Praise the Lord. ஒன்று பேதுரு அதிகாரம் ஐந்து இறை வார்த்தை எட்டு. அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல தேடி திரிகிறது. எங்களை தாயும் தந்தையுமாய் எங்களை வழிநடத்துகிற அன்பு இறைவா, உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறப்பா. அசையாத நம்பிக்கையை எங்கள் மேல் ஊற்றுகிறவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. தேடி வந்து எம்மை காப்பதற்காய் உமக்கு நன்றி. எம்மை அறிந்து வைத்திருப்பதற்காய் உமக்கு நன்றி. எமக்கு அறிவு புகட்டுவதற்காய் உமக்கு நன்றி. எம்மை சூழ்ந்து இருப்பதற்காய் உமக்கு நன்றி. எனக்காக உயிரை துறந்ததற்காய் உமக்கு நன்றி. நீதியின் தேவனாய் இருப்பதற்காய் நன்றி. கல்மன இதயத்தை கரைப்பதற்காய் நன்றி. மீட்பின் ஆடையை உடுத்துவதற்காய் நன்றி. உறுதி தரும் ஆவியை தந்ததற்காய் நன்றி. நன்மைகளாய் என்னை நிறைப்பதற்காய் உமக்கு நன்றி. தேவை யாவையும் நிறைவேற்றுவதற்காய் உமக்கு நன்றி. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தேவை யாவையும் நிறைவேற்றுவதற்காய் உமக்கு நன்றி. இந்த நாளில் அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல தேடி திரிகிறது. ஆம், நாம் சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து ஜெபியுங்கள் என்ற ஆண்டவர் இடத்துல அற்புதமாய் இந்த இறை வார்த்தையின் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார். நாம் ஜெபிப்போம். ஜெபிக்கிற ஒவ்வொரு நாளும் சாத்தான் நம்ம அருகில் அணுகாதபடிக்கு நாம் ஒவ்வொருவரும் அறிவு தெளிவோடு நாம் இருக்கணும், ஜெபிக்கணும். ஏன்னா சாத்தான் எப்போ நம்மளை சோதிப்பான், என்ன செய்வான், என்ன செய்யலாம், அவன் வலையில விழுறதுக்காக நம்மளை தேடிக்கிட்டு இருக்கான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இதெல்லாம் கடந்து வாங்க, சோதனைக்கு உட்படாதிருக்க நீங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போமா. எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. எவன் ஒருவன் ஞானத்தில் குறைவா இருக்கிறானோ அவன் என்னிடத்தில் கேட்டு பெறட்டும் சொல்லியிருக்காரு. உனக்கு தரலன்னு சொல்லலையே, நான் உனக்கு தரேன், எல்லாவற்றையும் நான் தரேனே. ஞானம் குறைவா இருக்கா இடத்துல கேளு, நான் உனக்கு தரேன். நான் ஆண்டவர் சொல்ல, அப்ப ஞானம் குறைவா இருக்கிற நம்ம ஆண்டவரிடத்துல கேட்டு எதற்காக ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்கணும், எங்க செல்லணும், எதை செய்யணும், ஆண்டவருடைய சித்தம் இல்லாத இடங்களுக்கு நாம் போகக்கூடாது, அவருடைய விருப்பத்திற்கு மாறாய் நாம் நம்ம நடக்கக்கூடாது என்று இறை வார்த்தையில சொல்லியிருக்கிறாங்க. சோதனைகளை நாம் சாதனைகளால் எவ்வளவோ இறைவாக்கினர்கள் சோதனைக்கு உட்பட்டார்கள், அவர்களெல்லாம் வெற்றி கொண்டார்கள். அதுபோல நாமும் இந்த நாளில் சோதனையிலிருந்து விடுபட அறிவு தெளிவோடு இருக்க விழிப்பாயிருந்து ஜெபிப்போம். கர்ஜிக்கும் சிங்கம் போல அலைகிற அந்த சாத்தானை ஒரு பிடி அவனை விட்டு நாம் வெளியேறுவதற்கு ஆண்டவருடைய இறை வார்த்தைகளை ஆயுதமாய் நாம் இந்த நாளில் கையில் எடுத்து நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாக எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் இந்த நாளை நமக்கு விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த நாளில் ஜெபிப்போம். இந்த இரவு பொழுது ஆண்டவர் நம்மை ஒவ்வொருவரையும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். நம்முடைய மகள் என்னை பார்க்கிறாளா, என் மகன் என்னை பார்க்கிறானா, என்னிடத்துல மன்றாடுகிறானா, ஜெபிக்கிறானா என்று ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த ஆண்டவரிடத்துல நம்ம தேவைகளை விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் எடுத்து கூறியிருக்கிறோம். நிச்சயமான ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாள் தருவார் என்று ஜெபிப்போங்க. என்றெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாய் மன்றாடுகிறோம். ஆமீன்.